vijay கூட சேர்ந்து நடிக்கலாம், ஆனா ஒரு கண்டிஷன். ட்ரெண்ட் ஆகுற அஜித்தோட பேச்சு. விஜயும் அஜித்தும் தமிழ் சினிமாவுல டாப் இடத்துல இருக்காங்க. போன இருபது வருஷங்களுக்கும் மேலா ரெண்டு பேர்த்துக்கும் இடையில போட்டி நிலவிட்டு வருது. vijay இப்போ கோட் படத்துலயும் ajith விடாமுயற்சி படத்துலயும் நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல விஜயோட சேர்ந்து நடிக்கிறத பத்தி ajith பேசின வீடியோ ஒண்ணு இணையத்துல ட்ரெண்ட் ஆயிருக்கு. கோலிவுட்ல எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினிகாந்த், கமல்ஹாசன் அப்படிங்கிற வரிசையில இருக்காங்க அஜித்தும் விஜயும். ரெண்டு பேர்த்துக்குமே பல ரசிகர்கள் இருக்கிறாங்க. ரெண்டு பேரோட படமும் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா அன்னைக்கு தினம் திருவிழாதான். அதுவும் அவங்களோட படம் ஒரே நாள்ல ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா சொல்லவே வேணாம். போன வருஷம் பொங்கலுக்கு கூட vijay நடிச்ச வாரிசு படமும் ajith நடிச்ச துணிவு படமும் ரிலீஸ் ஆச்சு. அந்த பொங்கல் ரேஸ்ல துணிவு தான் வென்றதா ajith ரசிகர்களும் வாரிசு தான் ஜெயிச்சதா vijay ரசிகர்களும் தொடர்ந்து சொல்லிட்டு வரதும் குறிப்பிடத்தக்கது. ரெண்டு பேருமே இப்ப இருக்கக்கூடிய இடம் சாதாரணமா அவங்களுக்கு கிடைக்கல. அயராது உழைச்சு அவங்களோட திறமைகளை வளர்த்துக்கிட்டாங்க. அதோட பிரதிபலனா ரெண்டு பேருமே இப்போ சூப்பர் ஸ்டாரா இருக்காங்க. தொண்ணூறுகள்ல நடிக்க வந்த அஜித்தும் விஜயும் ஆரம்பத்துல ராஜாவின் பார்வையிலே படத்துல இணைஞ்சு நடிச்சாங்க. அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே நடிக்கல. அதுக்கப்புறமா ரெண்டு பேரையும் சேர்த்து படம் எடுக்கிறதுக்கு யாருமே முயற்சிக்க கூட இல்ல. அந்த சமயம் ரெண்டு பேரும் அவங்களோட பாதையில சிறப்பா போக ரெண்டு பேருமே உயர்ந்த இடத்துக்கு போயிட்டாங்க. ரெண்டு பேருக்குமே ரசிகர்கள் பெருக ரெண்டு பேரோட படமும் ஒரே நாள்ல ரிலீஸ் ஆனா கூட்டம் அலை மோத ஆரம்பிச்சுது. அது மட்டும் இல்லாம ரசிகர்களுக்குள்ள மோதலும் ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறமா ரெண்டு பேரையும் சேர்த்து படம் எடுக்க யாருமே முயற்சி பண்ணல. அதே சமயம் அவங்கவங்க அவங்கவங்க பாதையில சிறப்பா உயர்ந்துகிட்டே போனாங்க. ரெண்டு பேருக்கும் போட்டி அப்படிங்கிற நிலை இருந்தாலும் கூட ரெண்டு பேரும் இணைஞ்சு நடிக்க உள்ளுக்குள்ள ஆசை இருக்கிறதாவே தெரியுது. ajith நடிப்புல வெளியான மங்காத்தா படத்தை பார்த்துட்டு கூட வெங்கட் பிரபு கிட்ட பேசின vijay, என்கிட்ட சொல்லியிருந்தா அர்ஜுன் கேரக்டரை நானே பண்ணிருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இத வெங்கட் பிரபுவே ஒரு பேட்டியிலையும் சொல்லியிருந்தாரு. வெங்கட் பிரபு இயக்கத்துல இப்ப கோட் படத்துல நடிச்சிட்டு வராரு vijay. அதே மாதிரி மகிழ் திருமேனி இயக்கத்துல விடாமுயற்சி படத்துல நடிச்சிட்டு வராரு ajith. ரெண்டு பேரும் இணைஞ்சு நடிக்கணும் அப்படிங்கறதா ரெண்டு பேரோட ரசிகர்களோட ஆசையும் கூட. ஆனா அது பல வருஷங்களா நடக்கவே இல்ல. இந்த நிலையில விஜயோட சேர்ந்து நடிக்கிறத பத்தி ajith பேசின பழைய வீடியோ ஒண்ணு இப்போ இணையத்துல ட்ரெண்ட் ஆயிருக்கு. அந்த பேட்டியில vijay கூட இணைஞ்சு நான் நடிக்கிறதுக்கு முதல்ல என்னோட ரசிகர்கள் ஆசைப்படணும், ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கும்படியான கதை அமையணும், அந்த கதை நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கணும் அப்படின்னு டிமாண்ட் பண்ணா நான் கண்டிப்பா விஜயோட சேர்ந்து நடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ அஜித்தோட இந்த பேட்டி தான் இணையத்துல வைரலா போயிட்டு இருக்கு. ஒருவேளை விஜயும் அஜித்தும் சேர்ந்து நடிச்சா அவங்க ரசிகர்களுக்கு கண்டிப்பா அது ஒரு கொண்டாட்டம் தான். அது மட்டும் இல்லாம தமிழ் சினிமா ரசிகர்களுக்குமே அது ரொம்ப பெரிய முக்கியமான ஒரு விஷயமாவும் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு படம் அமையுதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.